சொல்கிறார், இது அழிஞ்சு போயிருமாமா, மறுமை வருமாமா, ஒரு வேளை நான் என் இறைவனிடம் திரும்ப கொண்டு செல்லப்பட்டால் கூட நிச்சயமாக இதை விட மகத்தான இடத்தையே நான் பெறுவேன். அப்படி மறுபடியும் நான் அல்லாட்ட போனாலும் அல்லாஹ் வந்து எனக்கு நல்லா தான் வைப்பான் அப்படின்னு அவர் பேசுகிறார். அதற்கு அவருடைய நண்பன் அவனிடம் உரையாடி கொண்டு கூறினான், அந்த மாபெரும் ஆற்றலுடையவனையா நிராகரிக்கிறாய்? என்னப்பா அல்லாவையா நீ நிராகரிக்கிற, மறுமை வராதுங்கிற? அவனோ உன்னை மண்ணிலிருந்தும் பிறகு விந்திலிருந்தும் படைத்தான், பின்னர் உன்னை ஒரு முழு மனிதனாய் ஆக்கினான். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் அந்த அல்லாதான் என்னை பரிபாலிக்கும் இறைவன். அந்த இறைவனுடன் எவரையும் நான் இணையாக்குவதில்லை. இவர் என்ன சொல்கிறாரு? எனக்கு அல்லாஹ் தான் பரிபாலனம். பரிபாலனம்னா என்ன? எல்லாத்துக்குமே எல்லா இடத்துலையும் இப்போ ரப்புங்கிற அந்த வார்த்தையே வந்துட்டு இருக்கா தொடர்ச்சி. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ரப்பு ரப்பு. குகைவாசிகள் என்ன சொல்கிறாங்க? ரப்பு சமாவாத்தி வ ரப்பில், அது சொல்கிறாங்களா? ரப்பு சமாவாத்தி வரலாறு. இந்த இடத்துல என்ன சொல்கிறார்? ரப்பு, உன்னுடைய ரப்பு. அப்போ ரப்புன்னு என்ன? மெயின்டெனன்ஸு. மெயின்டெனன்ஸில் என்ன? வழிகாட்டுதல் இருக்கணும். வழிகாட்டுதல் மெயின்டெனன்ஸு முக்கியமானது. அப்போ அவர் அதை சொல்கிறாரு, நான் அல்லாவுக்கு தான் எனக்கு மெயின்டெனன்ஸ் நான் எடுப்பேன், யாரையும் அல்லாவுடன் நான் இணையாக்க மாட்டேன். நீ உன்னுடைய தோட்டத்தில் நுழைந்த போது உன் நாவிலிருந்து மாஷா அல்லா லா ஹவுல குவத்த இல்லா பில்லா எனும் வார்த்தைகள் ஏன் வெளிப்படவில்லை? நீ ஏன் இதை சொல்லலை? மாஷா அல்லான்னா அல்லாஹ் நான் அல்லாவின் விருப்பப்படி இது நடந்திருக்கு, எல்லா ஆற்றலும் அல்லாவுக்கு தான் இருக்குது, ஏன் இதை நீ சொல்லலை எனும் வார்த்தைகள் ஏன் சொல்லவில்லை? நான் பொருட்செல்வத்திலும் மக்கட் செல்வத்திலும் உன்னை விட குறைந்தவனாக இருக்கிறேன் என்று நீ கருதினால், நான் மட்டமான ஒரு பொசிஷனில் இருக்கிறதுனால தானே நீ நான் பேசுகிறது வெயிட் கொடுத்து எடுக்க மாட்டேங்கிற. என்னுடைய இறைவன் உன் தோட்டத்தை விட சிறந்ததை எனக்கு அளித்து விடக்கூடும். உன்னுடைய தோட்டத்தின் மீது வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு ஆபத்தை அனுப்பிவிடக்கூடும். அதனால் அந்த தோட்டம் வெறும் வெட்ட வெளியாக மாறிவிடும். அந்த தோட்டம் இப்படி ஆயிரும். அல்லாஹ் நினச்சா இப்படி பண்ணி விட்டுருவான். உன் தோட்டத்துக்கு பதிலாக எனக்கு ஒரு தோட்டத்தை கொடுத்துருவான், உன் தோட்டத்தை அழித்து நாசம் பண்ணிடுவான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்கிறார். அல்லது எந்த விதத்திலும் உன்னால் வெளிக்கொணர முடியாத அளவுக்கு அந்த தண்ணீர் வற்றி போயிடும். இந்த ஆறு வற்றி போக வச்சிருவான். இறுதியில் அவனுடைய விளைபொருள்கள் யாவும் அழிக்கப்பட்டன. அவனுடைய திராட்சை தோட்டம் அதன் பந்தலில் குப்புற விழுந்து விட்டதை கண்டு தான் அதில் முதலீடு செய்தது எல்லாம் வீணாகிவிட்டது என்ற வருத்தத்துடன் தன் கைகளை பிசைந்து கொண்டு கூறலானான், அந்தோ நான் என் இறைவனுடன் எவரையும் இணை வைக்காமல் இருந்திருக்க கூடாதா? நான் அல்லாவோட யாரையுமே இணை வைக்காமல் இருந்திருக்கக்கூடாதா அப்படின்னு அவன் நினைக்கிறான். அல்லாவை விடுத்து அவனுக்கு உதவி புரிவதற்கு எந்த கூட்டத்தாரும் இருக்கவில்லை. தானாகவே அந்த ஆபத்தை சமாளிப்பதற்கும் அவனால் இயலவில்லை. காரியங்களை நிறைவேற்றிக் கொடுக்கும் அதிகாரம் உண்மையானவனாகிய அல்லாவுக்கே உரித்தானது என்று அப்போது தெரிந்துவிட்டது. மேலும் அவன் அருள்வதே சிறப்பான வெகுமதியாகும். இன்னும் அவன் காண்பிக்கிற முடிவே மகத்தான முடிவாகும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான். அப்போ அந்த தோட்டக்காரர்களுடைய அந்த டெஃபினேஷன் எடுத்துங்க. முதல்ல என்ன அல்லாஹ் சொல்கிறான்? ரெண்டு திராட்சை தோட்டம். இப்போ இன்றைக்கி அந்த நவீன உலகத்தை எடுத்துங்க. இன்றைக்கி நவீன உலகம் என்ன? மேற்கத்திய நாடுகள். இப்போ இந்த மேற்கத்திய நாடுகளில் ரெண்டு திராட்சை தோட்டம் என்ன? டெக்னாலஜிங்கிற ஒரு தோட்டம், இயற்கை வளம்ங்கிற ஒரு தோட்டம். ரெண்டுமே இருக்கா உங்களுக்கு? நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸு மீன் யார் சாப்பிட்றா?
எங்கே கிடைக்குது? இங்கிலாந்தில் கிடைக்குதா? ஈரோட்டில் கிடைக்குதா? இங்கிலாந்தில் தான் கிடைக்குது. முதல் குவாலிட்டி. நீங்கள் போனீங்கன்னா மீன் பிடிச்சி அப்படியே கப்பலில் ஏற்றிடுவான். நாகப்பட்டினம் போங்க, சென்னை போங்க, இதெல்லாம் எக்ஸ்போர்ட்டு. இது உனக்கு, இந்த ஜிலேபி உனக்கு, வஞ்சரம் அவனுக்கு, புரியுதா? லாப்ஸ்டரு அவனுக்கு, இந்த சின்ன இறால் உனக்கு, பெரிய நண்டு அவனுக்கு, சின்ன நண்டு உனக்கு. எப்படி? இதெல்லாம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. அதோட ஒருத்தன் கை எடு முதல்ல, எவ்வளோ தெரியுமா அது? 5000 ரூபாடா முதல்ல எடு முடியுமா? புரியுதா இல்லையா? அப்போது ரெண்டு தோட்டமும் அவனுக்கு அங்கே இருக்கா, உக்காந்த இடத்துல அவனுக்கு செம்மையாக இதாயிருச்சு. அதெல்லாம் பயிர்கள். இன்றைக்கி தானியங்கள் எடுத்துங்க, எங்கே போகுது? எல்லாம் அதெல்லாம் சொல்கிறான். அந்த ரெண்டு தோட்டமும் நல்ல விளைச்சலை கொடுக்கணும். இந்தியாவிலேருந்து அவங்களுக்கு சரக்கு போய்கிட்டே இருக்குது. டெக்னாலஜிலையும் அவங்களுக்கு அடிச்சுக்கிறதுக்கு இல்லை. ஃப்ளைட்டு, ராக்கெட்டு, சேட்டலைட்டு, என்ன நம்பர் 1 மிஷின்ஸு எல்லாம் அவங்களுக்கு தான் இருக்குது. எல்லாம் கொடுக்குறான். அதில் அவை சிறிதளவும் குறை வைத்திடவில்லை. குறையவே மாட்டேங்குது அது. அல்ல அல்ல அவங்களுக்கு அந்த செல்வம் வந்து குறைய தோட்டங்களின் நடுவே ஒரு ஆறு ஓடச்சு. அதுவும் இல்லை, தோட்டம் எப்படி ஆட்டோமேட்டிக்காக வருது. அவன் வந்து வெள்ளைக்காரன் வந்து செலக்ட் பண்ணி இங்கே வந்து வாங்கிட்டு போகிறானா, நல்ல நண்டு எதுன்னு வாங்கிட்டு போகிறானா, ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆறு கொண்டாந்து அவனுக்கு சேர்த்துது. புரியுதா இல்லையா? வெள்ளைக்காரன் எல்லாம் கொண்டு நீங்கள் வந்து அவன் என்ன பண்ணுறான், பீஃப் ஒன்று சாப்பிட்றான். எவ்வளோ வேகு பீஃப் எவ்வளோ தெரியுமா? கிலோ எவ்வளோ தெரியுமா? 1,50,000 ரூபாய் என்னவோ, ஜாஸ்தின்னு நினைக்கிறோம். அந்த ஒரு மாடுடைய விலை எவ்வளோ தெரியுமா? 10 லட்சம், 20 லட்சம் அந்த மாதிரி, இன்னும் ஜாஸ்தியாக, சரியாக ஞாபகம் இல்லை. 20 லட்சம் ரூபா காளான். மோடி சாப்பிட்ற காளான் எவ்வளோ? 20 லட்சம் ரூபா காளான். நீ இப்போ ஒரு மாம்பழம் ஒன்று விட்டாங்க தெரியுமா? ஜப்பானில் ஒரு மாம்பழம் இப்போ மத்திய பிரதேசத்தில் வச்சாங்க. மொத்தமே 6 மாம்பழம் தான் வந்துச்சு. அதுக்கு ஒரு 4 பேர் போலீஸ் போட்டு காவல் செக்யூரிட்டி போட்டாங்க. ஒரு மொத்தமாக அந்த 1 கிலோ மாம்பழம் 7 லட்ச ரூபா என்னமோ, ஒரு கிலோ. சப்பல் போடுறாங்க. நம்ம யூடியூப்பில் ரிவ்யூ வருது. யூடியூப்பில் வெள்ளைக்காரன் இங்கிலாந்து ரிவ்யூ வருது. நம்ம போடுறோம்ல, இந்த மாதிரி ரீபாக் ஷூ வந்திருக்கு இப்போ பாருங்கள், 4000 ரூபா ஷூ நல்லா இருக்குன்னு. அவன் போடுறான், சப்பல் எடுத்து போட்டு காட்டுறான். இந்த சப்பல் இருக்குது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது, எவ்வளோ ரேட்டு? 70 லட்சம். அப்போ அவங்க லிவிங் ஸ்டேட் ஸ்டைல் எங்கே இருக்குது, எங்கே போயிட்டானுங்க புரியுதா இல்லையா? 70 லட்சம் ரூபாய்க்கு பக்கல் இருக்குது, தங்கத்தில் பக்கல், முழுசாக தங்கத்தில் செஞ்சால் கூட அது 70 லட்சம் வராது. அந்த லெதரு, அந்த பிராண்டு, அதுக்கு அப்படி நிற்கிறான். சுத்தமான மண் எங்கே இருக்குது நீங்கள்? ஃபாரினில். சுத்தமான காற்று எங்கே இருக்குது? தண்ணி ஆறுலேருந்து மொண்டு குடிக்கிற ஆறு நம்ம ஊரில் வேணும்னு கலக்க வைக்கிறான். நம்ம ஊரில் இருந்துச்சு. நீ எப்பட்றா அவன் வெள்ளைக்காரன் இங்கே இருக்கும்போது என்ன இருந்தான், என்ன நல்ல தண்ணி நீ குடிக்கிறியா, அட்டி செருப்புலன்னா. அதே தான் இன்றைக்கி அங்கேருந்து பண்ணிகிட்டு இருக்கான்.
நீங்கள் என்ன பண்ணுறான், நம்மால் வச்சே ஆறு நாசம் பண்ணிட்டு இருக்கான். அப்போது அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், இந்த லைஃப் ஸ்டைல் அவங்க வாழ்ந்துட்டுருக்கு. அப்போ அவங்க ரெண்டு விதமான லக்ஸரி லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்படியே இன்றைக்கி உலகத்தில் உச்சாணியில் அனுபவிச்சுட்டு இருக்கிறான். அவன் அனுபவிக்கிறது நீங்கள் அடிச்சு பாருங்கள், அவன் சாப்பிட்ற பீஃப்லேருந்து அந்த பீஃப் எப்படி இருக்குன்னா அதுக்குள்ளே அப்படியே அந்த கொழுப்பு அப்படியே அந்த கறியில் ஒவ்வொரு துண்டுலேயும் கொழுப்பு இருக்குது. நம்மளுக்கு கொழுப்பு தனியாக இருக்கும், கறி துண்டாக இருக்குங்க. நீங்கள் கறி வெறும் தொடை பீஸ் எடுத்து அறுத்தீங்கன்னா அதில் உள்ள ஒரு துண்டு கருப்பு இருக்காது. அதில் அந்த இந்த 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 இது இருக்குல்ல, இந்த மரத்துடைய இந்த இது, இந்த கிரைன்ஸு, இந்த கிரைன்ஸில் ஒரு லைனு கறி, ஒரு லைனு கொழுப்பு, இப்படி அது கரைஞ்சிருக்கு. அது போட்டால் அப்படியே கறி மெல்ட் ஆகுது. அது எக்ஸ்போர்ட் பண்ணுறது ஜப்பானில் இருக்க அந்த மாடுகள் வளர்த்துற இது எங்கே இருக்குது தெரியுமா? அது சந்தை எப்படி இருக்குது தெரியுமா? கோட் சூட்டு போட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கிறானுங்க. மாடு கொண்டாந்து நிப்பாட்டுறான். 50 லட்சம், 1 லட்சம், 50 லட்சம், 20 லட்சம், 1 கோடி ரூபான்னு கேட்குறான் அந்த மாட்டு ரேட்டு. அதில் அப்படி சாப்பிட்றான். நீங்கள் வேக பீஃப்னு அடிச்சு பாருங்க, உலகத்திலே மிக காஸ்ட்லி பீஃப் கறி அது. அப்போ அவங்க அதெல்லாம் அவங்க ஸ்டேட்டஸ் அப்படி போயிருச்சு. அவங்க அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறான். எங்கேருந்து உட்காந்துட்டு அங்கேருந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி அல்லாவுடைய இவ்வளோ நியாமத்து கொடுத்துட்ருக்கிறான். அப்போ அவன் அந்த இவன் வந்து புத்தி சொல்கிறான். அவன் புத்தி சொல்லும்போது என்ன சொல்கிறான், நான் உன்னை விட, அவனுடைய அந்த நண்பனோட உரையாடுறான். உரையாடும்போது அவன் என்ன சொல்கிறான், உன்னை விட அதிக செல்வமுடையவன், உன்னை விட அதிக ஆள் பலமுடையவன். அவன் அதான் கேட்குறான், என்ன புத்தி சொல்ல நீ வந்துட்டியா, என்னப்பா அபுல் ஹசன் நதவி, என்னப்பா மௌலானா மௌதூதி, என்னப்பா அல்லாமா இக்பால், உங்கள் தராதரம் என்னன்னு தெரியுமா, நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற சாப்பாடு என்னன்னு தெரியுமா, என்கிட்ட அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்த்து வேணாமா, என்ன லெவலில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, என் திறமை என்ன, என் அண்டை எங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன. இப்போ இன்றைக்கி எடுத்துங்க, என் G7 நீ இருக்கிறியா, நீ முஸ்லீம்கள் அட்வைஸ் பண்ண என்னம்மா, G7 நாடுகள்லாம் என்ன தெரியுமா, ஐநா சபையுடைய நிரந்தர உறுப்பினர் 5 பேரில் நாங்கள் ஒருத்தர், நீங்கள் இருக்கீங்களா, எந்த முஸ்லீம் நாடு இருக்குது, நீ யாருக்காவது பேசுறதுக்கு தகுதி இருக்கா, நம்மளை இஸ்லாம் ஒரு தீன் இருக்குன்னு கேவலமாக பார்க்குறானா இல்லையா. அவன் சொல்கிறான், பிறகு அவன் தன் தோட்டத்தினுள் நுழைந்து அப்பொழுது தன்னுடைய ஆன்மாவுக்கே கொடுமை இழைப்பவனாக கூறலானான், இந்த செல்வம் என்றைக்காவது அழிந்து விடும் என்று நான் கருதவில்லை. இவன் என்ன நினைக்கிறான், இப்போ இன்றைக்கி இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் இருக்குல்ல, இது என்றைக்குமே அழியாதுன்னு நினைக்கிறான். ஸ்ட்ரக்சர் பக்காவாக இருக்குங்க. இங்கே நம்ம பப்பட் இருக்கிறாரு, நம்ம ஜி இருக்கிறாரு, தேவையானது எல்லாமே அவர் பார்த்துக்குவார். அவர் இங்கே போட்டாச்சு, ஐநா சபையில் ஒரு சிறந்த அடிமையை போட்டாச்சு, WHO நம்ம அடிமை, வேர்ல்டு பேங்க் நம்ம அடிமை, எல்லாம் பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. அப்படியே நம்ம உக்காந்துக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், 6 மாதம் தான் வேலை செய்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், உலக டூர் அடிக்கிறான், இங்கே வரான் இங்கே வரான், வெயில் காலம் வந்துச்சுன்னா பேக் எடுத்து மாட்டிக்கிறான். வெள்ளைக்காரன் எல்லாருமே என்ஜாய் மஜாவாக இருக்கான். எதுவுமே அவங்க அப்பா விட்டு காசு கிடையாது, எல்லாம் நம்மளுது. என்ன அவன் கொண்டாந்து நன்கொடை கொடுப்பான். பில்கேட்ஸ் வந்து என்ன பண்ணுவார், 1 லட்சம் கோடி நன்கொடை கொடுப்பார். அந்த காசு எது, நம்மகிட்ட திருடினது, டேக்ஸ் மூலமாக நம்மகிட்ட இருந்து திருடின காசு. ஆனால் அவங்க அப்பா விட்டு காசு, அவனா கம்ப்யூட்டர் வித்த காசை கொண்டாந்து கொடுக்குறான். இல்லை ஜார்ஜ் புஷ் இவங்கெல்லாம் கொண்டாந்து, இவங்கெல்லாம் அவங்க விட்டு காசு ஆகும் போரில் இறக்கிட்டு இருக்கானால யார் காசு, எல்லாம் நம்ம துபாய் சேக்குங்க காசு, நம்ம அவங்க காசாக இறக்கிட்டு இருக்கான் அமெரிக்கா. அதனால் செலவு பண்ணி செலவு பண்ணி என்னைக்காவது பிச்சைக்கார நாடாக போயிருக்கான். ஏன் 6ல் வந்துட்டு இருக்கு அவனுக்கு.
அந்த ஆறுலேருந்து அவன் எடுத்து தண்ணி சப்ளை பண்ணால் என்னத்துக்கு குறைச்சல், நிற்காமல் வத்தாமல் ஆறு போயிட்டுருக்கு. சரியான இதில் இருக்கான் அவன். அதனால் என்ன பண்ணிட்டான், ரஷ்யாவுடைய அந்த சோவியத் யூனியன் இருக்குல்ல, அதோடைய அந்த வளர்ச்சி, அந்த அதாவது அதோடைய அந்த வீழ்ச்சியை வந்ததுக்கப்புறம் புக் எழுதுறாங்க வெள்ளைக்காரங்க எல்லாம் எழுதிருக்காங்க என்ன, எண்ட் ஆஃப் ஹிஸ்ட்ரி, என்ன வரலாறு முடிஞ்சு போச்சு. மீனிங் என்ன, இனி வரலாறு இப்படி தான் இருக்கும், இனி மறுமை நாள், இனிமே எப்போ மறுமை நாள் தான் கிடையாது, இனி உலகம் எப்படி இருக்கும், எங்கள் கண்ட்ரோல்லையே தான் பர்மனண்ட்டாக இருக்கும், இந்த தோட்டம் அழிந்து போய்விடும் என்று நாங்கள் கருதவே இல்லை. ஏன் அப்படின்னா எங்களுக்கு சவாலாக வேற யாருப்பா இருக்கா அப்படின்னு இன்னொரு இருக்கார் ஒருத்தர், நீங்கள்லாம் கயிறு போட்டிருக்கீங்க, இன்னொரு கைத்தடி ஒன்று இருக்குது, அது சொல்கிற சூனிக்காரர்கள் தானே, நீங்கள் கயிறுகளை போட்டீங்க, இன்னொரு தீன் இருக்குது, அது இன்னும் வரல களத்துக்கு. அவன் என்ன சொல்கிறான், களத்தில் இனி யாருமே இல்லை. ஜெயலலிதா சொன்னால, நான் தலை தூக்கி பார்த்தேன், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எனக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னா. இன்னைக்கு ஜெயலலிதா இல்லை, முடிஞ்சது, கடைசி எலெக்ஷனாக இருக்க போகுது பாரு அப்படின்னு நான் வந்துட்டு அப்பயே சொன்னேன், கடைசி எலெக்ஷனாக இருக்க போகுது, இதுக்கு இது உச்சகட்ட ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம். என்ன கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பார்த்தேன்னு எனக்கு எதிரியே தெரியல, கீழே தான் இருந்தாங்க எதிரி. இவங்க இப்படி பார்த்தாங்க, கீழே வந்து குமிஞ்சு இருந்துச்சு ஒரு கூட்டம், அந்த கூட்டம் டயர் இப்படி இருந்துச்சு, கீழே பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் எதிரியை. அவங்க காலில் கிடந்தாங்க, அவங்க காலை வாரிட்டாங்க, பின்னாடியே குழி பறிச்சிட்டாங்க, எல்லாம் சமாதி ஆகி போச்சு. அப்போ இதே ஸ்டேட்மெண்ட், இது வந்து ஃபைனல் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் ஒருத்தன் கொடுக்குறான் அப்படின்னா ஜனாசா ஆக போகுதுன்னு அர்த்தம். இப்போ இவங்களும் அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க, யார் எண்ட் ஆஃப் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. அது சொல்லிட்டு சொல்கிறாங்க, இந்த சிஸ்டம் ஒழியாது, மறுமை நாள் எப்பொழுதேனும் வரும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அது என்ன பேச்சு அப்போ பேசியிருக்காங்க மறுமை நாளை பற்றி, அது என்ன மறுமை அது அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை நான் இறைவனிடம் திரும்ப கொண்டு செல்லப்பட்டால் இதைவிட நிச்சயமாக இதைவிட மகத்தான இடத்தையே நான் பெறுவேன். அப்படி பை சான்ஸ் நீ சொல்கிற மாதிரி மறுமைன்னு ஒன்று நடந்து நான் அல்லாட்ட போனாலும் எனக்கு என்ன கிடைக்கும், நல்லா தான் கிடைக்கும். இப்போ இந்த நாத்திகவாதிகள் இங்கே பேசுவாங்க, தீகாக்காரங்களாம் இங்கே பேசுவாங்க தெரியுமில்ல, இந்த ஸ்டேட்மெண்ட் பேசுவாங்க. அவங்களுக்கு என்ன கால்குலேஷன்? இப்போ இந்த நாத்திகத்துடைய தலைவன் ஒருத்தன் இருக்கிறான் இன்னைக்கு உலகத்தில் யார், ரிச்சர்ட் டாங்கின்ஸுங்கிறவன் தான். அவங்களுடைய புக்கு தான் பெஸ்ட்டு செல்லர் புக்கு அது, ரிச்சர்ட் டாங்கின்ஸுடைய புக்கு தான், த காட் த டிலியூஷன் அப்படிங்கிற அந்த புக்கு, அதாவது கடவுள் ஒரு ஏமாற்றக்கூடிய வார்த்தை அப்படிங்கிற மாதிரி புக்கு. அவனுடைய அந்த புக்கை எடுத்துட்டு தான் இன்றைக்கி அந்த அறிவாளிகள்லாம் இருப்பாங்களா, புத்திசாலி, அதான் சொன்னல அந்த பிஹெச்டி பண்ணியிருப்பான், அதை பண்ணியிருப்பான், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் டாக்கின்ஸ் புக்கு படிச்சிருப்பான். படிச்சுட்டு அதில் அவன் கேட்குற கேள்விகள், அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாமே, அதில் ஒரு ஆர்கியூமெண்ட் அவர் வைக்கிறார். அதாவது கிறிஸ்தவர்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு விவாதம் நடக்குது. யாருக்கு? ரிச்சர்ட் டாங்கின்ஸுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் விவாதம் நடக்குது. அந்த விவாதத்தில் அவர் சொல்கிறாரு, நீ ஒரு வேளை இயேசு முன் நீ கொண்டு போய் நிறுத்தப்பட்டால் அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு வந்து அந்த கிறிஸ்தவ பாதிரியார் கேட்குறாரு. அதுக்கு அவர் ரிச்சர்ட் டாக்கின்ஸ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அப்படி போய் நின்னாலும் என்னை இயேசு வந்து நல்லா தான் வச்சுக்குவார், இதே வார்த்தையே சொல்கிறான். ஏன் அப்படின்னா உங்களை விட நான் நல்லா தான் வாழ்ந்தேன் அப்படின்னு நான் பூமியில் சொல்லுவேன், உங்கள் வாழ்க்கையை விட என் வாழ்க்கை நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் பேசுங்கிறேன். அப்போ இவங்க இந்த இடத்துல எல்லாம் என்ன சொல்கிறேன், இப்போ இவங்களோட இந்த மைண்ட் செட் என்ன, காஃபிர்களுடைய மைண்ட் செட்டு, நற்செயல் புரிஞ்சாதான் அல்லாஹ் நமக்கு அருள் புரிவாங்கிறது உண்மை கிடையாது. புரியுதா இல்லையா? அப்போ இந்த காஃபிர் பூமியில் நற்செயல் புரிஞ்சுட்டா இதெல்லாம் வாங்கினா, இப்போ இன்றைக்கி துனியாவில் ஒரு இந்த வெள்ளைக்கார உலகமும் இருக்குது, இவங்களுக்கு இவ்வளோ பாக்கியங்கள் கிடச்சிட்ருக்கு, இவங்கெல்லாம் அமல் செஞ்சதுனாலே இவங்களுக்கு கிடச்சதா? இல்லை. அப்போனா என்ன அர்த்தம்? அமலுக்கும் அல்லாஹ் வாரி வழங்குறதுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ இங்கே ஆல்ரெடி எனக்கு கொடுத்துட்டான்ல அல்லாஹ், அப்போ இன்னொரு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தால் அதுலேயும் கொடுப்பான மாட்டான். கால்குலேஷன் பாருங்கள் எப்படின்னு, புரியுதா இல்லையா? ஆல்ரெடி ஏய் உங்ககிட்ட என்ன இருக்குது? 50 ரூபா இருக்குது, என்கிட்ட 50 லட்ச ரூபா இருக்குது. அப்போ அந்த 50 லட்சம் நீ என்ன சொல்கிற? கொடுக்குறவன் அல்லாங்கிற. அப்போது எனக்கு 50 லட்ச ரூபா கொடுத்தவன் யார்? அல்லாஹ். நான் என்ன செஞ்சு அல்லாஹ் 50 லட்ச ரூபா கொடுத்தான்? நான் அல்லாவே இல்லைன்னு சொல்கிறேன், அப்பயும் கொடுத்தானா இல்லையா? அப்போ மறுமையிலும் கொடுப்பானா? ஈக்குவலேஷன் புரியுதா இல்லையா? ஆர்குமெண்ட் எப்படி இருக்குது புரியுதா இல்லையா? அப்போ இந்த நாத்திகர்கள் போனி தீகாக்காரங்க போனீங்கன்னா அதே தான் பேசுவாங்க. என்ன நீங்கள் கடவுள் கடவுளுங்கிறீங்க, என்னை விட பிச்சைக்காரனா நீ தான் இருக்க. கடவுள் தானப்பா அருள் புரியும், கடவுள்கிட்ட எல்லா சக்தியும் இருக்க, அவர் நினச்சாருன்னா எது வேணாலும் கொடுத்துருவாருங்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஏன் எங்ககிட்ட வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற அதே ஆர்குமெண்ட்டு இவனும் கேட்குறான், இவனும் வைக்கிறான். என்ன சொல்கிறான்? நான் அப்படி பூமியில் படைக்கப்பட்டேன், இங்கேயே எனக்கு ஆல்ரெடி அல்லாஹ். அப்பா என்ன அர்த்தம்? அல்லாஹ் செல்வத்தை கொடுக்குறான், அல்லாஹ் விரும்பினவங்களுக்கு தான் கொடுப்பான். அப்போனா அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்குரியவன் நீயா நானா? நீ திங்கிற மோசமான கறி, நான் வேகு பீஃபு, நீ போடுற பேரகானு, நான் 70 லட்ச ரூபா செப்பல், எப்படி நீ மட்ட குவாலிட்டி நண்டு, நான் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நண்டு. இப்போ நீ பெரிய ஆளா அல்லாவுக்கு? நீ பிடிச்சமான ஆளா, நான் பிடிச்சமான ஆளா? வானத்திலேருந்து இது வரைக்கும் ஒரு அசாபும் வரல. நான் பாட்டுக்கு போய் ஆப்கானிஸ்தானில் குழந்தைங்களை கொல்றேன், பெண்களை கொல்றேன். அல்லாஹ் எனக்கு என்ன பண்ணுறான்? என் ஃப்ளைட்டு பத்திரமா கொண்டாந்து லேண்ட் பண்ணி விட்றான். காற்று யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? என் கடலில் என்னுடைய கப்பல்கள்லாம் இருக்குது. இது வரைக்கும் ஒரு சுனாமி வந்துச்சு அமெரிக்காவுடைய ஒரு நீர்மூழ்கி கப்பலாவது கவுந்துருக்கா? அப்போ கடல் யார் வழி நடத்துகிறா? இப்போ அல்லாஹ் எனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கிறானா இல்லையா? என்னை சொகுசாக வச்சுக்கிறானா இல்லையா? அதே மிதப்பில் இன்றைக்கி யார் இருக்கா? அரபு உலகம். பெட்ரோல் இன்றைக்கி யார் வளத்தில் இருக்குது? நாங்கள் பண்ணுறது அநியாயமா? பெட்ரோல் வந்தால் வந்துட்டுருக்குல்ல, நாங்கள் வேலைக்கே போகிறது இல்லை, எங்கள் அத்தர் ரேட் என்ன தெரியுமா? போனால் போதுன்னு காபத்துல கொஞ்சம் தெளித்து விட்டுறோம். அதனால தான் எல்லாம் எங்களுக்கு கொடுக்குறான். புரியுதா? நாங்கள் ஹாதிமே ஹரமீன், அதான் சர்வீஸ். நாங்கள் அப்படி சர்வீஸ் பண்ணுறாங்களாம். அதுக்கு ஹரம்.